வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அபூர்வமான மற்றும் அதிக விலை போகக்கூடிய இந்திய பணத்தாள்கள் பகுதி அந்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் ரெண்டு வகையான பணத்தாள்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலத்தது இல்லைன்னு வந்து சொல்லலாம். ரெண்டுலேயுமே நிறையா வகையான சிறப்புகள் இருக்குது. அது என்னென்ன சிறப்புகள்ங்கிறது இந்த காணொலி வாயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் பணத்தாள்களை வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கிட்ட வந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இந்த பணத்தாளில் கையொப்பமிட்டவர் எல்கே தான். இந்த ஒரு ரூபாய் பணத்தாள்களில் மட்டும் ஃபினான்ஸ் செக்ரட்டரி அவர்கள் வந்து கையொப்பமிட்டிருப்பாங்க. அதாவது இந்திய அரசால் வந்து அச்சடிக்கிறதுனால மேலே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வந்து இருக்குங்க. மற்ற இந்திய பணத்தாள்கள் மற்ற டினாமினேஷனில் இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டு ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா டினாமினேஷன்லையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியன் கவர்னர்லாம் கையொப்பம் இருக்கும். அதே போல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னா மேலே எழுதியிருக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்கிறது இந்த நூறுரூவாய் பணத்தாள்களாங்க. இந்த நூறுரூவாய் பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நடுவில் இருக்க ஹண்ட்ரடுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் மாதிரி இருக்குங்க. அதனாலேயே இந்த பணத்தாள்களை டைமண்ட் இஷ்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹண்ட்ரட் ருபி டைமண்ட் இஷ்யூ பணத்தாள்கள்னு வந்து சொல்லுவாங்க. சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த காலகட்டங்களில் வெளியிடப்பட்ட ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் போன்ற பணத்தாள்களில் இந்த மாதிரி டைமண்ட் இஷ்யூ பணத்தாள்களை உங்களால் வந்து பார்க்க முடியுங்க. இந்த பணத்தாள்கள் நூறுரூவாய் பணத்தாள்களுங்க. இதில் பிசி பட்டாச்சாரியார் அவர்களுக்கு வந்து கையொப்பம் இருக்குங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது ஆர்பிஐ கவர்னராக வந்து பணியாற்றினாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்குங்க. இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்களில் இருக்கக்கூடிய அணையானது கிராக்குட் அணையை வந்து மையப்படுத்தி தாங்க அச்சடித்திருக்காங்க. ஏன்னா கிராக்குட் அணைங்கிறது உலகின் மிகவும் நீளமான அணைன்னு பேர் எடுத்த அணைங்க. இதை பற்றி மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இது போன்ற வரலாறுகளை இப்படி பணத்தாள்கள் மூலம் வந்து அச்சடிக்கிறாங்கன்னே வந்து சொல்லலாம். இந்த நூறுரூவாய் பணத்தாள்களை மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வெளியிடப்பட்ட மூன்று வெவ்வேறு வகையான நூறுரூவாயில் இந்த மாதிரி கிராக்குட் அணையை மையப்படுத்தி பணத்தாள்களை வெளியிட்டிருக்காங்கன்னே வந்து சொல்லலாங்க. அந்த லெவலுக்கு இந்த கிராக்குட் அணைங்கிறது ரொம்ப நல்லா ஃபேமஸ் ஆனது. இது ஒடிசா மாநிலத்தில் அமைந்திருக்குங்க. சரி, இந்த ஒரு ரூபாய் பணத்தாள்களில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பி இன்செட் இருக்கணும், ஒய் பிஃபிக்ஸ் இருக்கணும். ஏன் இதை நான் சொல்லேன்னா எல்கேதால மற்ற பணத்தாள்களுக்கு பெரிய லெவலில் வேல்யூ கிடையாதுங்க. இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒய் பிஃபிக்ஸ் மற்றும் பி இன்செட்டுக்கு மட்டுமே மிகப்பெரிய லெவலில் வேல்யூ இருக்குது. இதை மட்டும் சேர்க்குறவங்களோட எண்ணிக்கையே வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக கூடிக்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இது கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியும் இடங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இதோட விலை வித்தியாசங்கள் வந்து வேறுபடுதுங்க. இந்த ஒய் பிஃபிக்ஸுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த நூறுரூவாய் பணத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியோ அதோட இடங்களுக்கு ஏற்ற மாதிரியோ வந்து வேறுபடுவாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமை பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.